அண்ணா பேசிட்டு வரேன் ஒரு நிமிஷம். அன்பார்ந்த பெரியவர் அம்மா கீழே வர்றேங்கம்மா, ரொம்ப நன்றி. அப்புறம் நானே வர்றேன், நானே வர்றேன், நானே அங்கேயே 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 இருங்க, அங்கேயே இருங்க, கீழே வர்றேன், பேசிட்டு கீழே வர்றேன், அங்கேயே இருங்க, இனி போயிடாதீங்க ஐயா, அங்கேயே இருங்க, அங்கேயே இருங்க. அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, ஒரு பெரும் எழுச்சியாக
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நேரமின்மையின் காரணமாக தயவு செய்து
சாலை வழி முழுவதுமே நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இப்ப இல்லை என்றால் எப்பவும் இல்லை என்பது உங்களுக்கு தெரியும். அரசியல் மாற்றம் என்பது இப்ப நடக்கணும். குறிப்பாக நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமரும் பொழுது கோயம்புத்தூரும் மாற வேண்டும் என்பதிலே தெள்ள தெளிவாக நாம் இருக்கின்றோம். இந்தியா வளரும் பொழுது கோயம்புத்தூர் வேகமாக வளர வேண்டும். அதற்கான எல்லா அடித்தளம் இருக்குதுங்கம்மா, எல்லாம் இருக்குது கோயம்புத்தூர்ல. ஆனா 10 ஆண்டு காலமாக கோயம்புத்தூருடைய வளர்ச்சியை பார்க்கிறோம். ரிவர்ஸ் கியர் போட்டு பின்னாடி வண்டி ஓட்டிட்டு இருக்கிறாங்க. மோடி ஐயா வண்டியை முன்னாடி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதனால்தான் இன்று மோடி ஐயாவுடைய கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் தம்பி, உங்கள் சகோதரன் இந்த annamalai இந்த தேர்தலில் கோயம்புத்தூர்ல பாராளுமன்ற வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி சார்பாக களத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். ஐயா, இன்னைக்கு நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான வேலை, மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சியில் அமரும் பொழுது எப்படி அவரை பயன்படுத்தி கோயம்புத்தூரை நாம் வளர வைக்க வேண்டும் என்பதுதான் நம் முன்னால் இருக்கிறது ஐயா. இன்னைக்கெல்லாம் பாருங்க, நாம் மிக தெளிவாக இருக்கின்றோம். கோயம்புத்தூரை பொறுத்தவரை இங்க இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனை இருக்கு, அதை சரி செய்து கொடுக்கின்றோம். தண்ணீர் பற்றாக்குறை இப்பவே வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்பவே கோயம்புத்தூருக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல என்ன சொல்லுவாங்க, யாராவது கோயம்புத்தூருக்கு வந்தா சொல்லுவாங்க, அன்னைக்கு கோயம்புத்தூர் தான் போறீங்க, அப்படியே வரும்போது 1 லிட்டர் சிறுவாணி அப்படியே பிடிச்சிட்டு வந்து கொடுத்துருங்கண்ணே அப்படின்னு.
என்ன கோயம்புத்தூர் மக்கள் என்ன சொல்றீங்க? அண்ணே அந்த பக்கம் போறீங்க, கோயம்புத்தூர்ல தண்ணி இல்ல, கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்கன்னு. எப்படி இருந்த கோயம்புத்தூரை 10 ஆண்டுகள் அழித்து வைத்திருக்கின்றார்கள். 15 நாட்களுக்கு ஒரு முறை சிறுவாணி தன்மை என்பதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியுங்களா? ஏற்றுக்கொள்ள முடியாது. கோயம்புத்தூரை சுற்றி அவ்வளவு நீர்நிலைகள், பில்லூர் டேம் பக்கத்துல, சிறுவாணி டேம் பக்கத்துல, நொய்யல் நதி, கோயம்புத்தூரை சுற்றி நதிகள் இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல இன்னைக்கு தண்ணி பாத்தீங்கன்னா 15 நாளைக்கு ஒரு முறை வருவதை கண்டிப்பாக நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது சகோதர சகோதரிகளே. அதற்கும் தீர்வு கொடுக்கிறோம். நொய்யல் நதியை சுத்தப்படுத்துவதற்கு 970 கோடி ரூபாய் மோடி ஐயா கொடுத்திருக்காங்க. 4 மாதங்களுக்கு முன்பு சுத்தப்படுத்துவதற்கு 970 கோடி. மறுபடியும் அதிலிருந்து வரக்கூடிய தண்ணியை நாம் பயன்படுத்த ஆரம்பிக்க வேண்டும். சிறுவாணியினுடைய அணை மட்டும் பாருங்க, 50 அடி இருக்கக்கூடிய அணையில 18 அடிக்கு சிறுவாணி வந்துருச்சுங்க ஐயா. இன்னும் மே மாசமே வரல. இன்னும் கடுமையான வெயில் வந்து அடுத்த மாதம் நமக்காக காத்திருக்கிறது. இதற்கு ஒரே ஒரு விஷயம் நாம் என்ன சொல்ல வேண்டும் என்றால், அக்கறையுள்ள பொறுப்புள்ள மக்கள் பிரதிநிதிகள் இங்கே இருக்க வேண்டும். பேச பேச ஒரு அக்கா கொடுக்குறாங்க, அண்ணா இங்க பாருங்கண்ணே, இந்த கோவை மாநகராட்சியில கவுண்டம்பாளையத்துல 34வது வார்டுல ஊழல் நடக்குது அக்கா கொடுக்குறாங்க. உண்மைதானுங்க. நான் சொல்றது தமிழ்நாடு முழுசு ஊழல் நடக்குது அப்படின்னு தாங்க ஐயா. என் மண் என் மக்கள் யாத்திரை 234 தொகுதிகள் நாம் சென்று விட்டு வந்திருக்கின்றோம். அது அக்கா கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஊழல் பட்டியலை நாங்கள் கையில் எடுத்து செல்கின்றோம். நிச்சயமாக இதற்காக தீர்வு நாங்கள் கொடுக்கிறோம் ஐயா. ஆனால் இன்று நாம் முடிவு செய்ய வேண்டியது, இந்த தேர்தல் நம்முடைய தேசியத்திற்கான தேர்தல், யார் பிரதம மந்திரியாக வர வேண்டும் என்பதற்கான தேர்தல். ஐயா எல்லாம் ஹார்ன் அடிக்கிறாங்க பாருங்க, இந்த பாயிண்ட் பேசுறதுக்கான பாயிண்ட் இல்லைங்க. ஆனா அன்பு மக்கள் எல்லாரும் வந்தனால வண்டியை நிறுத்திட்டு பேசிட்டு இருக்க. நம்ம எல்லாம் தொந்தரவாயிரு. எக்ஸாம் எழுத குழந்தைங்க போறாங்க, மத்தியானம் எக்ஸாம் இருக்கு, அதனால மறந்து விடாதீர்கள். ஏப்ரல் 19ஆம் தேதி நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை. தாமரை சின்னத்தை மறந்துடாதீங்க. மோடி ஐயாவுடைய சின்னம் தாமரை, உங்கள் வீட்டு பிள்ளை இந்த அண்ணாமலையினுடைய சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீங்க. ஒரே நிமிஷம் கீழே வந்துடுறீங்க, ஒரு நிமிஷம் நீங்க விட்டுறணும். வந்திருக்கிற எல்லா பெரியவர்கள் தாய்மார்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பாரத அன்னையின் புகழ் ஓங்குக.